ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் தங்குறதுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா இன்னுன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கிருஷ்ணா இன் நடுமலை ரோட்டில் தான் அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். சும்மா ஒரு காலையில் ஒரு 6 மணி 6:30 மணி கரெக்டாக இப்போ 6:45 அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டுருக்கோம். எதிரில் பாருங்கள், அந்த ஹில்ஸ் வியூலாம் நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. கிருஷ்ணா இன் ஹோட்டல், கிருஷ்ணா இன்னுன்னு சொல்லி ஹோட்டல் இது. இங்கே நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. நம்ம தங்கின ஹோட்டல்ஸ் வந்து க்ரீன் ஹில்ஸ். நம்ம அப்படியே திரும்பிடலாமா? இந்த ஒரு வீடை பாரு, நல்லாயிருக்கு இந்த வீடு பாருங்கள்.
இந்த பாரு, வீடு நிலம் எஸ்டேட் வாங்க.
டிஎஸ்எம் ரியல் எஸ்டேட் வால்பாறையில் வீடு நிலம் எஸ்டேட் வாங்கணுன்னா வாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு வீடை காட்டுறோம் பாருங்கள். வீடு ஃபுல்லாக முன்னாடி வந்து நிறைய செடியெலாம் வச்சுருக்காங்க. உள்ளது கத்துது, நாய் கத்திட்டு இருக்குது.
வந்துரு வந்துருவீங்க. அதனால தான் எல்லாம் மூடிக்கிட்டு வாயை வச்சிருந்த ஒன்றும் இல்லாம ரியல் எஸ்டேட் பாருங்கன்னா வவ்வுன்னு.
இந்த வீட்டுக்கு முன்னாடி பாரு, இந்த வீட்டுக்கு முன்னாடி பாரு, இந்த வீட்டுக்கு முன்னாடி பாரு, நிறைய செடியெல்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கு பாரு. இந்த வீட்டுக்கு முன்னாடி பாரு, நிறைய செடி இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி நிறைய செடியெல்லாம் போட்டிருக்காங்க, தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள். மாடியிலையும் அந்த சின்ன சின்ன தொட்டியில் செடியெல்லாம் வச்சுருக்காங்க.
நம்ம கிட்ட போறோம் பவ்வுன்னாம
நடுமலை ரோடு நம்ம கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம் நம்ம. இது இடம் வந்து பார்த்திங்கன்னா நடுமலை ரோடு, அண்ணா நகர், வால்பாறை. இங்கே ஒரு தனலட்சுமி கனரக ஓட்டுநர் பயிற்சி பள்ளின்னு ஒன்று இருக்குது. காலையில் ஒரு 6, 6:45ன்றதுனால கூட்டம் அதிகமாக இல்லை. நம்ம திரும்பி ரூமுக்கு போவோம். நிறையா சிட்டுக்குருவி நிறையா இருக்குங்க. இங்கே சிட்டுக்குருவி நிறையா இருக்குங்க. சிட்டுக்குருவி இனமே அழிஞ்சு போச்சுங்க. அந்த சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. சிட்டுக்குருவி இனமே அழிஞ்சு போச்சு ஆனால் நம்ம ஊரில். ஆனால் இன்னும் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லலாம் இந்த சிட்டுக்குருவிகள் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டு தாங்க இருக்குது. இது ஒரு அரிய வகை பறவை இனம். இந்த இனத்தை நம்ம அழிச்சிட்டோம். நம்ம நேராக அந்த ரூமுக்கு போயிடலாம்.
இப்படின்னு போக முடியாதா?
இப்படி போகலாம், அங்கே தான் போகணும். வீட்டுக்கு முன்னாடி சூப்பராக போட்டிருக்காங்க செடியெல்லாம்னா, நல்லா அருமையாக இருக்குது செடியெல்லாம்ல.
தோட்டம்
என்னென்ன செடியெல்லாம் போட்டு தொங்க விட்ருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி. கொடி செடின்னு அந்த சின்ன சின்ன தோட்டத்தில் இருக்கிற மாதிரி அப்படியே தொட்டியில் தொங்க விட்ருக்காங்க.
தோட்டம், ஆமா தோட்டம்.
ஒரு வீடு தான் அது. வீட்டோட முன்னாடி நிறைய செடிகள் தொங்க விட்ருக்காங்க.
இது வந்துட்டு வெத்தலை கொடி.
வெத்தலை,
கொடி வெத்தலை கொடி. ம்.
வெத்தலை, அப்புறம் வேறு ஏதோ பூச்செடிலாம் நிறையா இருக்குது.
இதெல்லாம் மீதியெல்லாம் குரோட்டன்ஸ், அது ரோஸ்.
மக்கள் ஜாலியாக காலைல ஒரு 6:30 மணிக்கு ஒரு 5-6 பசங்க அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்காங்க. திரும்ப நம்ம இப்போ வந்து நம்ம தங்கி இருக்கிற ஹோட்டலை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வியூ தான் காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் வியூலாம்.
இடம் வந்து ஒரு நல்ல ஒரு வெக்கேஷனுக்கு ஜாலியாக ஃபேமிலி ட்ரிப்பாக வர்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸ், நல்ல பாயிண்ட் இது வால்பாறை. இந்த டைம் ஏப்ரல் மந்த்துன்றதால நல்லா ஓரளவு கூலிங்காகவும் இருக்குது. இப்போ 7 மணின்றதால இந்த கூலிங் இருக்குது. இது 10 மணிக்கு மேலே இதே மாதிரி கூலிங் இருக்குமான்னு சொல்ல முடியல. ஒரு மஞ்சள் கலர் போர்டு தெரியுது பாருங்கள், மெல்லோ மிஸ்ட் ஹோம் ஸ்டே அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. அதோட போர்டையும் நான் திரும்பி உங்களுக்கு காட்டுறேன். Mellow Mist Home Stay, a peaceful stay in Valparai, rooms available, parking available. Nadumalai ரோட்டில் இருக்குங்க இந்த ஹோட்டல். பரவாயில்ல, இப்போ ரூம்லாம் நல்லா தான் இருக்குது. மெலோ மிஸ்ட் ஹோம் ஸ்டே. போகலாமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எதிரில் பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் போர்டு மாதிரி தெரியுது. Oasis Home Stay rooms available அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறையா ஹோம் ஸ்டேஸ் நிறையா இருக்குது. ஒயாசிஸ் ஹோம் ஸ்டே ரூம்ஸ் அவைலபிள்னு கொடுத்துருக்காங்க.